Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி 2 முட்டை 1 கப் சத்து மாவு இருந்தால் போதுங்க. ரம்ஜான் ஸ்பெஷலாக வட்டலப்பம் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் பால்வாடி சத்து மாவு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் முந்திரி, ஒரு 7-8 முந்திரி, கொஞ்சம் பாதாம் பருப்பு தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு 7-8 பாதாம் பருப்பு, கொஞ்சம் தேங்காய் துருவல் அதுவும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி முட்டை சேர்த்துக்கங்க. மாவுக்கு தகுந்த மாதிரி முட்டையும் சேர்த்துக்கங்க. தேங்காய் துருவல், முந்திரி எல்லாமே சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பவுலில் நம்ம மாவு எடுத்துக்கலாம். பால்வாடி சத்து மாவு தான். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க முட்டை, தேங்காய், முந்திரி, பாதாம் அந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இதோட கலந்துக்கிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்துக்கிட்டு இருக்கேன். தண்ணியெல்லாம் இப்போ ஊற்ற வேண்டாம். இப்போ இது கூட நான் ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிருக்கேன். ஏற்கனவே பால்வாடி சத்து மாவில் சுகர் இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக போடுறதுக்காக ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் கூட இனிப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் இன்றைக்கி வந்து சோடாப்பு எதுவுமே சேர்க்கலைங்க. சும்மா நல்லா கையாலேயே அந்த விஸ்கு வச்சு நம்ம கரைச்சி விட்டோம்னா அந்த சர்க்கரையோடு சேர்ந்து மாவும் கொஞ்சம் மில்ட் ஆகும். அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. தேவைன்னா நீங்கள் ஆப்பச்சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் நல்லா கலக்கிட்டேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவி நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அதில் சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் முந்திரி இதெல்லாம் நட்ஸ் போடணுனாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டேப் பண்ணிடுவோம். ஒரு கடாயில் ஒரு ஸ்டாண்டு வச்சு இந்த மாவு வச்ச பாத்திரத்தை வச்சு ஒரு மூடி போட்டுருவோம். போட்டுட்டு அதுக்கு மேலே இட்லி சட்டி மூடியை போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் தாங்க, நல்லா வெந்துடும். பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சுங்க. இதுக்கு நீங்கள் மட்டன் குழம்பெல்லாம் தொட்டு சிக்கன் குழம்பெல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த பிளேட்டை போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால எடுக்கிறத காட்டலை. பாருங்கள், சூப்பரான நம்ம ஹெல்த்தியான பால்வாடி சத்து மாவில் 2 முட்டையை வச்சு சும்மா ஜம்முன்னு வட்டலப்பம் செஞ்சிட்டோம்.
இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.